வணக்கம், நான் முருகன். மதிமுகவை அதனுடைய தலைவர் vaiko அவர்கள் உடைத்திருக்கின்றார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனலை பார்க்குற நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கும் அப்பப்போ போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கிறதுக்கும் பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. சரி, வீடியோக்குள்ளார போகலாம். மதிமுக தலைவர் vaiko அவர்கள் தன்னுடைய கட்சியை உடைத்து அந்த கட்சியில இன்னொரு தலைவராக அடுத்த தலைவராக வளர்ந்து கொண்டிருக்கின்ற mallai sathiya அவர்களை வெளியேறி வெளியேற்றிருக்கின்றார். அதற்கு காரணம் பணம், பணம், பணம். அதுதான் காரணம். கட்சியினுடைய மதிமுகவினுடைய இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சொத்துக்கு அடுத்த தலைவராக mallai sathiya வந்துவிடக்கூடாது, தன்னுடைய வாரிசு durai vaiko தான் அந்த இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கும் சொத்துக்கு வாரிசாக வர வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக mallai sathiya மீது துரோகி என்ற பட்டத்தை சுமத்தி கட்சியிலிருந்து வெளியேறிக்கின்றார். அதாவது கடந்த காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்படிப்பட்ட துரோகத்தை vaiko செய்தார்களே அதே துரோகத்தை இப்பொழுது vaiko அவர்கள் தன்னுடைய கட்சியை சேர்ந்த கடைசி தொண்டனுக்கும் இந்த பழி சுமையை பழியை சுமத்திருக்கின்றார். சரி, பிரபாகரனுக்கு எப்படி மாத்தையாவோ அதே போல வைகோவுக்கு mallai sathiya அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பேச வச்சிருக்கிறாரு. தமிழகத்தினுடைய இது தமிழர்களுடைய வெற்றிக்காக, இலங்கை தமிழர்களுடைய வெற்றிக்காக பாடுபட்ட பிரபாகரன் அவர்கள் கடைசி காலத்துல இனப்படுகொலை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அதற்கு காரணம் மாத்தையா அப்படிங்கிறவர் பிரபாகரன் அவர்களை காட்டி கொடுத்ததுதான் காரணம் சொல்றாங்க. அதன் காரணமாக பிரபாகரனுக்கு எப்படி மாத்தையாவோ அதே போல வைகோவை mallai sathiya அவர்கள் காட்டி கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு vaiko அவர்களே சொல்லியிருக்கின்றார். என்ன கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட தலைவர்கள் கட்சிக்கு ஏற்கனவே துரோக துரோகம் செய்து அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றவர்கள் எல்லாருமே தற்பொழுது mallai சத்யாவுடன் தொடர்பில் இருக்கிறார்கள். அப்படி தன்னுடைய கட்சியிலே இருந்து கொண்டு தன்னுடைய கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டவர்களுடன் தொடர்பு இருப்பதனால என்னுடைய கட்சிக்கும் எனக்கும் துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு mallai sathiya மேல ஒரு பழியை சுமத்தி கட்சியை விட்டு வெளியேறி வெளியேற்றி இருக்கின்றார் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு இறுதிக்கட்ட ஒரு போராட்டமாக இருக்கிறது. கட்சியினுடைய பணம் தன்னுடைய மகனுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக mallai சத்யாவை துரோகம் பட்டம் கட்டி கட்டினா அவரா தானா கட்சி விட்டு வெளியேறி போயிட்டா தன்னுடைய கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு vaiko ஒரு பக்கம் நினைக்க நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் mallai sathiya அவர்கள் vaiko அவர்களே கட்சியை விட்டு வெளியேறட்டும் வெளியேற்றட்டும், நானா வெளியே போனா என் மீது நான் செய்த துரோகமாக அது எண்ணப்படும், அதனால vaiko வெளியேற்றும் அப்படின்னு சொல்லிட்டு mallai sathiya அவர்கள் நினைக்கின்றார். இந்த இரண்டு பேருமே மாறி மாறி வெளியேற்றாமல் வெளியேறாமல் இருப்பதற்கு காரணம் பணம், பணம், பதவி, அதுதான் காரணம். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கடந்த காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைச்சிக்கிட்டு வெளியே போகிறவர் தான் vaiko அவர்கள். அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடுத்த தலைவராக vaiko வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் karunanidhi அவர்கள் கடந்த காலத்தில் நினைச்சதுதான் அதற்கு காரணம். ஸ்டாலினுக்கு போட்டியாக vaiko வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஓற்ற ஓரங்கட்டப்பட்டார் vaiko. ஒரு கட்டத்துல vaiko அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைச்சிக்கிட்டு கட்சியிலிருந்து வெளியேறி தனியாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பிச்சாரு. அவர் கட்சியிலிருந்து வெளியே போனப்ப கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களை எழுபத்தைந்து சதவீத மாவட்ட தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் எல்லாமே vaiko கூடயே கட்சியிலிருந்து வெளியேறிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஏராளமான தொண்டர்கள் கூட்டம் கூட்டமாக அந்த கட்சியில போய் சேர்ந்தாங்க. அப்படி இருந்தும் vaiko அவர்களால் தன்னுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியையும் அந்த கட்சியிலிருந்து ஏறிய திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறிய மூத்த திராவிட முன்னேற்ற கழக தலைவரையும் தன்னுடைய கட்சியில பாதுகாத்து வைத்துக் கொள்ள முடியவில்லை. அதே போல தொண்டர்களையும் பாதுகாத்துக் கொள்ள முடியவில்லை. அதனாலதான் அந்த தனியாக கட்சி ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சி கடைசியாக திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே மீண்டும் சரணடைந்து விட்டார் vaiko. அதற்கு காரணம் அவருடைய மிகப்பெரிய போராட்ட குணமெல்லாம் எதுவுமே இல்லாததும் ஒரு தெளிவான கொள்கையும் வைகோவிடம் இல்லாததும் அதற்கு காரணம். இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைத்துக் கொண்டு ஒரு ரெண்டு எம்எல்ஏ ஒரு எம்பி சீட்டுக்காக அறிவாலயத்தினுடைய ஒரு கொத்தடிமையாக மாறிவிட்டார் vaiko அவர்கள். அதனாலதான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துதிபாடி கொண்டிருக்கின்றார் vaiko அவர்கள். அடுத்ததாக என்னுடைய வாழ்நாளில் நான் செஞ்ச மிகப்பெரிய தவறு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைத்துக் கொண்டதான்னு சொல்லிட்டு vaiko அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைத்துக் கொண்டு தேர்தலை சந்தித்து வெற்றியும் பெற்றிருந்தார். இப்பொழுது என்ன சொல்றாரு, அது என்னுடைய வாழ்நாளில் செய்த தவறு அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்றால் தனியாக கட்சி ஆரம்பிச்சு தனியா ஜெயிச்சு காட்ட முடியல, மக்களையும் தலைவர்களையும் தன்னுடைய கட்சியில தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்கிற ஒரு கட்சி, ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தனியா நிற்க முடியாத கட்சி, மிகப்பெரிய கட்சியாக அடுத்த பெரிய பெரிய கட்சியா இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் சந்தித்து தான் தேர்தலை சந்திக்க முடியும். ஒன்று ரெண்டு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கிற நிலைமையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் சேர்ந்தார். ஜெயலலிதா அவர்களும் அதை ஒரு கௌரவமாக vaiko அவர்களை நடத்தி தன்னுடைய கட்சியில கூட்டணி சேர்த்து ஒரு எம்எல்ஏ எம்பி சீட்டுக்கும் கொடுத்து கௌரவித்திருந்தார். இத்து இப்படி தன்னுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் எம்எல்ஏ எம்பி சீட்டு அந்த சுகத்தை அனுபவித்த vaiko அவர்கள் இப்பொழுது தன்னுடைய வாழ்நாளில் செஞ்ச தவறுன்னு சொல்லியிருக்கிறாரு. vaiko அவர்கள் வாழ்நாளில் செஞ்ச தவறு அதுவெல்லாம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைத்து கொண்டு மூத்த தலைவர்களையும் கூட்டிட்டு போய் நடுத்தெருவில் விட்டுட்டு, தொண்டர்களையும் நடுத்தெருவில் விட்டுட்டு மறுபடியும் அண்ணா திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கே போய் சேர்ந்திருக்கின்றார். அதுதான் vaiko அவர்கள் செய்த வாழ்நாள் தவறு. அப்படி அவர் கூட வெளியே கட்சி உடைச்சிட்டு போனதுல ஆறு தொண்டர்கள் திமுகவிலிருந்து வெளியே பெற்று வெளியேற்றப்பட்டதுனால தற்கொலை செய்து கொண்டார்கள். அந்த தொண்டர்களுக்கு இவர் சொல்லும் செய்தி என்ன? பணத்துக்காகவும் பதவிக்காகவும் எல்லா கொள்கையும் விட்டுட்டு உடைச்சி வெளியேற போன தா தாய் கழகத்துக்கே மீண்டும் போய் சேர்ந்திருக்கின்றார் vaiko அவர்கள். அடுத்ததாக mallai sathiya அவர்கள். மதிமுகவில் ஆரம்ப கட்டத்திலிருந்து vaiko கூட பயணித்திருக்கிறார், பயணித்துக் கொண்டிருக்கின்றார். vaiko அவர்களை இரண்டு முறை காப்பாற்றியதும் மூன்று முறை காப்பாற்றியதும் mallai sathiya குறிப்பிடுகிறார். அப்படி இருந்தும் கட்சியில முப்பத்தாறு வருஷமாக எல்லா தலைவர்களும் வெளியே போன பின்னாடியும் கடைசி தலைவராக இப்பொழுது வெளியேறாமல் இருக்கின்றார். அதற்கு காரணம் வைகோவா வெளியேற்றட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது அவர் மீது பழி சுமை சுமத்தப்பட்டு வெளியேற்றப்பட போகிறார், இல்லைன்னா வெளியேறப் போகிறார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அழுது கொண்டே பேட்டி கொடுத்திருக்கிறாரு. vaiko என்னை துரோகி என்று பட்டம் சூட்டி விட்டார், என்னால நிம்மதியா தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுது கொண்டிருக்கின்றார். இதுவும் ஒரு அரசியல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக சரித்திரம் தொடர்கின்றது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். மகனுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைத்தார் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் karunanidhi அவர்கள், அதாவது உதய மு க ஸ்டாலின் அவர்களுக்காக. அதே போலவே மதிமுகவை உடைத்திருக்கின்றார் தன்னுடைய மகன் துரை துரை வைகோவுக்காக vaiko அவர்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு காரணம் ஒரு புரட்சியோ மக்களுடைய மக்கள் மீது இருக்க ஒரு அக்கறையோ அல்லது தமிழ் ஈழத்தை பெற்றுத்தரணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நோக்கமோ குறிக்கோளோ உயர்ந்த குறிக்கோளோ எதுவுமே கிடையாதுங்க. பணம், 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 பதவி, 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 இதை காப்பாற்றணும், தொடர்ந்து பதவியில் இருக்கணும், தொடர்ந்து தொடர்ந்து பதவி பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் vaiko அவர்கள் மதிமுகவை உடைத்திருக்கின்றார். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.